வணக்கம். உங்களுக்கு அடிக்கடி இருமல், சளி இந்த மாதிரி பிரச்சனை வருதா? என்னென்னமோ பண்ணி பார்த்தோம், நிக்கவே மாட்டேங்குதா? ஒருவேளை இதுக்கு காரணம் உங்க நுரையீரல்ல இல்ல, உங்க குடல்ல இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, இன்னைக்கு நாம உங்க குடலுக்கும் நுரையீரலுக்கும் இருக்கிற இந்த ஆச்சரியமான தொடர்பை பத்தி தான் ஆழமா பார்க்க போறோம்.
யோசிச்சு பாருங்க, சாப்பாடு குடலுக்கு போகுது. ஆனா சளி அது நுரையீரல உருவாகுது. என்னடா அது சம்பந்தமே இல்லாம இருக்குன்னு தோணுதா? இது எப்படிங்க சாத்தியம்? ஏதோ மேஜிக் மாதிரி இல்ல இருக்கு. நாம சாப்பிடுற சாப்பாடு எப்படி நுரையீரல்ல சளிய உண்டு பண்ணும்? இதுதான் நம்ம இன்னைக்கு கேட்க போற முக்கியமான கேள்வி.
ஆனா இதுல எந்த மந்திரமும் இல்லைங்க. இது நம்ம உடம்போட ஒரு பயங்கர இன்டெலிஜென்ட்டான ஒரு கிளீனிங் சிஸ்டம். ஆமா, நம்ம உடம்பு எவ்ளோ அற்புதமா தன்னைத்தானே சரி பண்ணிக்குதுன்னு நீங்களே பார்க்க போறீங்க.
சரி, இந்த கனெக்ஷனை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நாம முதல்ல ஒரு விஷயத்த தெளிவுபடுத்திக்கணும். இந்த சளி, அதாவது மியூக்கஸ், அது உண்மையில என்ன? அது நமக்கு நல்லதா கெட்டதா? நண்பனா இல்ல எதிரியா? வாங்க பார்க்கலாம்.
பொதுவா மெடிக்கல் சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா, சளிங்கிறது நம்ம உடம்புக்கான ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி. உள்ள வர தேவையில்லாத தூசி, கிருமி இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் அப்படியே புடிச்சு வெளியே தள்ளுறதுக்கு நம்ம உடம்பே உருவாக்குற ஒரு திரவம். சோ அது ஒரு நோய் இல்ல, அது ஒரு பாதுகாப்பு மெக்கானிசம்.
ஆனா அர்னால்ட் எரெட் அப்படிங்கிற ஒருத்தர் இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா ஒரு விஷயத்த சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? எல்லா வியாதிக்குமே மூல காரணம் சளிதான் அப்படின்றாரு. என்னடா இது, இப்பதானே அது ஒரு பாதுகாப்பு கவசம்னு சொன்னோம், இது அதுக்கு நேர் எதிரா இருக்கே.
அப்போ இதுல எதுதான் சரி? சளி நம்மள காப்பாத்துதா இல்ல நோய உருவாக்குதா? இந்த ஒரு கேள்விக்கான பதில தேடும்போதுதான் இந்த முழு விஷயமும் நமக்கு புரிய ஆரம்பிக்கும்.
எரட்டையோட தியரி படி இந்த பிரச்சனைக்கு முக்கிய காரணம் சில குறிப்பிட்ட உணவுகள் தானாம். அவர் எதையெல்லாம் சொல்றாருன்னா, பால், பால் சம்பந்தப்பட்ட பொருட்கள், அப்புறம் அளவுக்கு அதிகமான வெள்ளை சாதம், கோதுமை, சர்க்கரை, அது மட்டும் இல்லாம சமைச்சு பதப்படுத்தப்பட்ட உணவுகள், இதெல்லாம் தான் நம்ம உடம்புல தேவையில்லாத சளிய உருவாக்குதுன்னு அவர் சொல்றாரு.
சரி, இந்த சாப்பாடெல்லாம் எப்படி சளியை உண்டு பண்ணும்? பிரச்சனையே எங்க ஆரம்பிக்குதுன்னா நம்ம குடல்ல தான். வாங்க, இப்போ நம்ம குடலுக்குள்ள ஒரு சின்ன டூர் போயிட்டு வருவோம். அங்க என்னதான் நடக்குதுன்னு பாப்போம்.
இது ஒரு 3 ஸ்டெப்ல நடக்குது. ஸ்டெப் 1, நாம இந்த சளிய உருவாக்குற உணவுகளை சாப்பிடும்போது நம்ம செரிமான மண்டலத்தால அதை முழுசா ஜீர்ணிக்க முடியாம போகுது. ஸ்டெப் 2, சரியா ஜீரணமாகாத இந்த சாப்பாடு குடல்லையே தங்கி அங்கேயே புளிச்சு கெட்டு போக ஆரம்பிக்குது. இப்போ ஸ்டெப் 3, இந்த நச்சு கழிவுகள் குடலை பாதிக்காம இருக்க குடல் சுவர்களே தங்களை காப்பாத்திக்கிறதுக்காக ஒரு சளிப்படலத்தை உருவாக்குது.
இப்போ என்ன ஆகுதுன்னு பாருங்க. நம்ம உடம்போட மெயின் எக்ஸிட், அதாவது கழிவுகளை வெளியேத்த வேண்டிய குடல், இப்போ இந்த கழிவுகளாலையும் சளியாலையும் ஒரு டிராஃபிக் ஜாம் ஆன மாதிரி எப்படி அடைச்சிக்குது.
மெயின் ரோட் பிளாக் ஆயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? வேற ஒரு குறுக்கு வழியில போவோம் இல்லையா? அதே மாதிரிதான் நம்ம புத்திசாலித்தனமான உடம்பும். அது சும்மா இருக்காது. கழிவுகளை வெளியே தள்ளுறதுக்கு ஒரு எமர்ஜென்சி எக்ஸிட்ட, ஒரு பிளான் பிய தேடும். அந்த எமர்ஜென்சி எக்ஸிட் எது தெரியுமா? நம்ம நுரையீரல் தான்.
நம்ம உடம்புல கழிவுகளை வெளியேத்த நிறைய வழிகள் இருந்தாலும் நுரையீரல் ரொம்பவே ஸ்பெஷல். ஏன்னா அது ரொம்ப பெரியது. அது மட்டும் இல்லாம ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 20,000 தடவைக்கு மேல வேலை செய்யுது. அதனால உடம்பு என்ன யோசிக்குதுன்னா, சரி இந்த வேலைய நுரையீரல் கிட்ட கொடுத்தா கரெக்டா இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணுது. சரி, இந்த குடல்ல இருந்து நுரையீரலுக்கு கழிவுகள் எப்படி பயணம் பண்ணுது? முதல்ல குடல்ல தேங்கின நச்சுக்கள் கொஞ்சம் கொஞ்சமா ரத்தத்துல கலக்க ஆரம்பிக்குது. நம்ம இதயம் இந்த நச்சு கலந்த ரத்தத்தை சுத்தம் பண்றதுக்காக நுரையீரலுக்கு பம்ப் பண்ணுது. இப்ப நுரையீரல் என்ன பண்ணுதுன்னா, அந்த நச்சுக்கள் எல்லாம் அப்படியே பிடிச்சு சளியா மாத்தி இருமல் மூலமா வெளியே போன்னு தள்ளுது. இப்ப புரியுதா உங்க இருமலுக்கும் குடலுக்கும் என்ன சம்பந்தம்னு? சோ எல்லாத்தையும் ஒன்னா இணைச்சு பார்த்தா நமக்கு ஒரு விஷயம் புரியும். நம்ம நோய் வியாதி அப்படின்னு நினைச்சு பயப்படுற இந்த இருமல் சளி எல்லாமே உண்மையில நம்ம உடம்பு தன்னைத்தானே சுத்தம் செஞ்சுக்கிற ஒரு செயல்முறை. அது ஒரு அறிகுறிதானே தவிர அதுவே ஒரு நோய் கிடையாது.
நம்ம உடம்போட இந்த லாஜிக் ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். இதை இன்னும் ஈஸியா புரிஞ்சுக்க நான் உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன்.
ஓகே, இப்போ உங்க வீட்டை நினைச்சுக்கோங்க. உங்க வீட்டு கிச்சன்ல இருக்கிற குப்பை தொட்டி ஃபுல்லா நிரம்பி வழியுது. அந்த மெயின் குப்பை தொட்டி தான் உங்க குடல். இப்போ அதுல இடமே இல்ல, ஃபுல்லா கழிவுகள் நிரம்பிடுச்சு.
அப்போ என்னாகும்? குப்பையெல்லாம் வழிஞ்சு பின்வாசல் வழியா வெளியே கொட்ட ஆரம்பிக்கும் இல்லையா? அந்த பின்வாசல் தான் நம்ம நுரையீரல். பாத்தீங்களா எவ்ளோ சிம்பிளான லாஜிக்? அப்போ சளிய பாக்குறதுல ரெண்டு பார்வை இருக்கு. ஒரு பக்கம் பொதுவான நம்பிக்கை, அது சளி ஒரு நோயா பாக்குது, அதை உடனே மருந்து போட்டு நிறுத்தணும்னு சொல்லுது. இன்னொரு பக்கம் நம்ம உடம்போட லாஜிக், அது என்ன சொல்லுதுன்னா, ஏய் இது நோய் இல்ல, இது ஒரு அறிகுறி, நான் உள்ளே இருக்கிற குப்பைய சுத்தம் செஞ்சிட்டு இருக்கேன், அதுக்கான அடையாளம் தான் இதுன்னு சொல்லுது.
இப்போ யோசிச்சு பாருங்க, நாம இருமல் மருந்து குடிச்சு அந்த அறிகுறிய அடக்குனா என்ன நடக்கும்? வெளியே வர முயற்சி பண்ற குப்பைய நாமளே திரும்பவும் உள்ள தள்ளுற மாதிரிதான். இது அந்த பிரச்சனைய சரி பண்ணாது, உல்டாவா அது ஒரு தீராத நாள்பட்ட பிரச்சனையா மாத்திடும்.
இப்போ அர்னால்ட் எரெட் சொன்ன அந்த விஷயம் உங்களுக்கு முழுசா புரியும்னு நினைக்கிறேன். நோய்ங்கிறது ஒரு சுத்திகரிப்பு செயல்முறை. நம்ம உடம்பு தன்னைத்தானே சரி பண்ணிக்க எடுக்கிற ஒரு முயற்சி தான் நோய்.
அதனால கடைசியா நான் உங்ககிட்ட ஒரு கேள்வியை விட்டுட்டு போறேன். அடுத்த தடவை உங்களுக்கு இருமல் வரும்போது ஒரு நிமிஷம் யோசிங்க. உங்க உடம்பு ஒரு நோயோட சண்டை போடுதா, இல்ல தன்னை தானே சுத்தம் செஞ்சு குணப்படுத்த முயற்சி பண்ணுதா? இந்த ஒரு சின்ன பார்வை மாற்றம் நீங்க உங்க ஆரோக்கியத்தை பாக்குற விதத்தையே மாத்தக்கூடும்.